நவம்பர் நான்காம் தேதி உலகத்தில் இருக்கக்கூடிய பலரும் மிக எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற ஒரு தேர்தல் அமெரிக்காவிலே நடைபெற இருக்கிறது. அமெரிக்காவின் நியூயார்க்கினுடைய மேயருக்கான தேர்தலாகத்தான் இது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளர், குடியரசு கட்சி வேட்பாளர் என்பதை தாண்டி இன்னும் சில வேட்பாளர்களும் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தற்போது அமெரிக்காவினுடைய ஆட்சி பீடத்தில் குடியரசு கட்சி இருக்கிறது. ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் தற்போது அமெரிக்காவிலே செயல்பட்டு வருகிறார். இப்படியான ஒரு சூழல்ல நடைபெறக்கூடிய தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பாக முன்னாள் ஜனாதிபதிகளான ஜோ பைடன், ஒபாமா உள்ளிட்டவர்களுடைய கட்சி, இந்த கட்சியின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடியவர் தான் ஜஹரான் மம்தானி. இவர் தொடர்பாக ஏற்கனவே நம்ம இரண்டு வீடியோக்களும் வெளியிட்டிருக்கிறோம். அமெரிக்காவினுடைய நியூயார்க்கினுடைய தங்க மகன், கோல்டன் பாய் என்று அழைக்கப்படுகிற அளவுக்கு அவர் மேல மக்கள் அபிமானம் அதிகரித்துக் கொண்டு வரக்கூடிய சூழல்ல எதிர்வருகிற நவம்பர் நான்காம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலுடைய கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஒரு கட்டமாக நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தொழுகைக்காக பிராங்க்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாயலுக்கு சென்றிருந்தார் ஜஹரான் மம்தானி. அந்த பள்ளிவாயலில் அவர் ஜும்ஆ தொழுகையை முடிச்சிட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு ஊடகங்கள் அவர்கிட்ட கருத்து கேட்டிருந்தாங்க. அதுல அவர் பேசினார். அதையும் ஒரு தேர்தல் பிரச்சாரமாக அவர் மாற்றி இருந்தார். இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம்ங்கிற காரணத்தினால ஜஹரான் மம்தானியினுடைய தற்போதைய பிரச்சாரங்கள் எல்லாம் எதிர்த்தரப்பால் முன்வைக்கப்பட்ட வாதங்களுக்கான பதில்களாகத்தான் அமைந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அவர் நான் ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவேன் என்கிறதை ஆல்ரெடி சொல்லிட்டாரு. நியூயார்க்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, பொதுமக்களுக்கான பிரச்சனைகள் என்ன, அரசியல் பிரச்சனை என்ன, அதையெல்லாம் நான் பண்ணுவேன்றதை சொல்லிட்டாரு. இப்ப அவர் மேற்கொள்ளக்கூடிய பிரச்சாரமே என்னன்னா, தனக்கு எதிராகவும் தான் சார்ந்திருக்கிற சமூகத்திற்கு எதிராகவும் தான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கைக்கு எதிராகவும் முன்வைக்கப்படக்கூடிய விமர்சனங்களுக்கு தான் அவர் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் ஜஹரான் மம்தானி மேல முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டாகவே அவர் நேற்றைய தினம் தொழுகைக்கு பிறகு வெளியில வந்து என்ன சொல்றாருன்னா, என்னை உலகளாவிய ஜிஹாதிஸ்டுகளின் தலைவனாக அல்லது உலகளாவிய பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடியவனாக காட்சிப்படுத்த முனைகிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. முன் வச்சது மட்டுமல்லாம இதற்கு என்னை இப்படி பயங்கரவாதியாக காட்டுவதற்கு அவர்கள் கையிலே எடுக்கிற ஆயுதமே என்னன்னா, நைன் லெவன் மாதிரியான ஒரு தாக்குதல் அமெரிக்காவிலே நடைபெறும், ஜஹரான் மம்தானி ஆட்சிக்கு வந்தார் என்று சொன்னால் அதையெல்லாம் எதிர்பாருங்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். நைன் லெவன் தாக்குதல் அமெரிக்காவிலே நடைபெற்றதற்கு பிறகு ஆப்கான் மீது அமெரிக்கா போர் தொடுத்தது. உலக அளவில் ஜியோ பாலிடிக்ஸ்ல பெரிய மாற்றம் எல்லாம் ஏற்பட்டது. இந்த நிலையில அமெரிக்காவில் நாங்க சந்தித்த பிரச்சனை சாதாரணமானது அல்ல என்று பேசும்போது ஒரு சம்பவத்தை எடுத்துக்காட்டுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஜஹரான் மம்தானி நைன் லெவனுக்கு பிறகு அமெரிக்க முஸ்லிம்கள் சந்தித்த, குறிப்பாக தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த தன்னுடைய அத்தை சந்தித்த ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார். அமெரிக்காவில் நியூயார்க் சிட்டியில ஒரு அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய ரோட்ல என்னுடைய அத்தை ஹிஜாப் அணிந்து கொண்டு போனார்கள். என்னுடைய அத்தையினுடைய ஹிஜாப் கிழிக்கப்பட்டது. ஹிஜாப் அணிகிற இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் பயங்கரவாதிகள் என்று காட்சிப்படுத்தப்பட்டார்கள். எங்களுடைய வீடுகளுக்கு வெளியில எங்களை தீவிரவாதிகள் என்று குறிக்கிற விதமாக பெயிண்டால அதற்குரிய குறியீடுகள் எல்லாம் வரையப்பட்டது என்று சொல்லக்குள்ள ஜஹரான் மம்தானியுடைய கண் கலங்கி விடுகிறது. அதையெல்லாம் அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் ஒரு மிக முக்கியமான செய்தியாக எடுத்து காட்டியிருந்தது. ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் நாங்கள் நியூயார்க்ல முஸ்லிம்களாக வாழுகிறோம். ஒன் மில்லியனுக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் நியூயார்க்ல இருக்கிறாங்க. நியூயார்க்ல இஸ்லாமியர்களாக இருப்பது சாதாரண விவகாரம் கிடையாது. என்னை போன்று அரசியல் ரீதியாக மேலிடத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞனுக்கே இந்த நிலை என்றால் சாதாரண மக்களுக்கு எந்த நிலையாக இருக்கும்? எனவே இஸ்லாமிய வெறுப்பை திணிக்காதீர்கள். தற்போது நியூயார்க் மாநில சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜஹரான் மம்தானி என்ன சொல்றாருன்னா, நான் இம்முறை மேயர் எலெக்ஷன்ல போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்லி எலெக்ஷனுக்கு உள்ள வரும்போதே சில பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணினாங்க, நீங்க மேயர் எலெக்ஷன்ல நிக்கணுமாக இருந்தா நீங்க முஸ்லிம் என்று காட்சிப்படுத்தப்படக்கூடாது, நீங்கள் இஸ்லாமியர்கள் என்கிற காட்சி மேலோங்கி விட்டால் நீங்க தேர்தலில் தோத்துருவீங்க என்றெல்லாம் சொன்னார்கள். தேர்தலில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக நான் இஸ்லாமியன் என்கிற அடையாளத்தை விட்டுக் கொடுப்பதற்கு நான் தயாரில்லை, நான் முஸ்லிம் என்று தன்னளவில் தான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கையை மிக லாவகமாக, அழகாக, தைரியமாக பள்ளிவாசலுக்கு வெளியில நின்று ஜஹரான் மம்தானி பேசக்கூடிய காட்சிகளையும் ஊடகங்கள் நேற்று ஒரு முக்கியமான செய்தியாகவே அமெரிக்காவில் காட்சிப்படுத்திக் கொண்டிருந்தன. இதை தாண்டி அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, என்னுடைய எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் என்னுடைய உணவை பற்றி கேள்வி எழுப்புகிறார்கள், ஹலால் உணவு சாப்பிடுகிறேன் என்பதற்காக கேள்வி எழுப்புகிறார்கள் என்று ஹலால் உணவு எப்படிப்பட்டது, அதனுடைய தாற்பயம் என்ன என்பதையெல்லாம் மிக அழகாக பல இடங்கள் இதெல்லாம் ஒரு பிரச்சார களமாகவே ஜஹரான் மம்தானி மாற்றி இருக்கிறார். நேற்று வெளியில வந்து பேசும்போது அதற்கும் விளக்கம் சொல்லுகிறார். என்னுடைய உணவு, என்னுடைய ஆடை, என்னுடைய இனம், என்னுடைய பேச்சு, என்னுடைய மொழி, என்னுடைய மதம், இதையெல்லாம் கேள்விக்குட்படுத்தி இஸ்லாமிய வெறுப்பை விதைக்க நினைக்கிறீர்கள். நான் இஸ்லாமியனாக, அதுவும் நியூயார்க்கில் பிறந்து வளர்ந்த ஒரு முஸ்லிமாகத்தான் இந்த தேர்தலில் நிற்கிறேன். என்னுடைய ஆசை இந்த நியூயார்க்கில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இன வெறுப்பற்ற, மொழி வெறுப்பற்ற, அத்தனை பேரும் அமைதியாக நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நகராக நியூயார்க் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தலில் நான் போட்டியிடுகிறேன். அதற்கு ஜனநாயக கட்சி எனக்கு தேவையான ஆதரவை தந்திருக்கிறது என்று ரொம்ப அழகாக தத்ரூபமாக எதிரிகளுடைய விமர்சனங்களை அடிச்சு நொறுக்கினது மட்டுமல்லாம பார்க்கிறவங்களுக்கே ஜஹரான் மம்தானியினுடைய பிரச்சார களம் ரொம்ப இனிமையாக தெரிகிற அளவுக்கு அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய செயல்பாடுகளையும் நேற்று அமைத்திருந்தார். இதுவரை வெளியாகி இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் பிரகாரம் நாற்பத்தி மூன்று புள்ளி இரண்டு சதவீதங்கள் மக்கள் மனங்களில் இடம் பிடித்து வெற்றிக்கான வாய்ப்புகள்ல முன்னணியில இருக்கிறார் ஜஹரான் மம்தானி. இவருக்கு எதிராளியாக இருக்கக்கூடிய கியூமோ இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது சதவீத வித்தியாசத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். மம்தானிக்கும் கியூமோக்கும் இடையில பத்து அல்லது பதினோரு சதவீதத்துக்கு அதிகமான வித்தியாசங்கள் இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே போன்று இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி போட்டியிடக்கூடிய ஸ்லிவா பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெறுவார் என்கிற நம்பிக்கை உருவாகி இருக்கிறது கணிப்பீட்டின் பிரகாரம். இதை தாண்டி ஒரு எட்டு சதவீதமானவங்க நாங்க யாருக்கு வாக்களிக்கணும்னு இன்னும் முடிவெடுக்கல, புளோட்டிங் ஓட்டாக அவங்க இருக்கிறாங்கன்ற அர்த்தம். அவங்க இறுதி நேரத்தில் தான் அந்த முடிவெடுப்பாங்க. எது எப்படி போனாலும் இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புகளின் பிரகாரம் ஜஹ்ரான் மம்தானி அமெரிக்காவினுடைய நியூயார்க்கினுடைய நகர மேயராக வருவார் என்கிற எதிர்பார்ப்பு பரபரப்பாகவே உருவாகி கொண்டிருக்கிறது. அப்படி ஜஹ்ரான் மம்தானி நவம்பர் நான்காம் தேதி நடைபெறுகிற தேர்தலில் அமெரிக்காவின் நியூயார்க் நகர மேயராக தெரிவு செய்யப்பட்டால் அமெரிக்காவின் நியூயார்க்கின் முதலாவது முஸ்லிம் மேயராக அவர் அறியப்படுவார். அதே நேரத்தில் நூறு ஆண்டுகள்ல முதலாவது இளமையான மேயராகவும் அவர் அறியப்படுவார். நவம்பர் நான்காம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அமெரிக்க மக்களுடைய மனோநிலை எப்படி இருக்க போகிறது. இஸ்லாமோபோபியாவை காரணம் காட்டி இஸ்லாமியர்கள் மீதான பயத்தை உண்டாக்கி இதுவரைக்கும் உலகம் முழுவதும் செஞ்சு வந்த எதையுமே இப்ப செய்ய முடியாம இருக்கிறது என்பது உலகத்துக்கே தெரிகிறது. ஏன்னா சோசியல் மீடியாக்களுடைய வளர்ச்சிக்கு பிறகு மீண்டும் மீண்டும் இஸ்லாமியர்களை கெட்டவர்களாக காட்ட முடியாத ஒரு நிலையும் இருக்கிறது. அதே நேரத்தில் காசாவினுடைய யுத்தம் என்பதும் உண்மையில் இஸ்லாமியர்கள் யார், காசாவை சேர்ந்த மக்கள் யார், இஸ்ரேலியர்கள் யார், இஸ்ரேலியர்களுடைய லாபிக்கள் என்ன செய்கிறது என்பதையெல்லாம் உலகம் புரிந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. நவம்பர் நான்காம் தேதிக்கு பிறகு இந்த விவகாரத்திற்கான தீர்வு மிக தெளிவாக கிடைத்துவிடும். என்ன நடக்கிறதோ இறைவன் விதிப்படி மிகச்சரியாகவே நடக்கும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.